சூர்ய புத்தி பாலகாண்டம் நாற்பத்தஞ்சாவது சர்க்கம் சமுத்திர மதனம். விஸ்வாமித்ர வசஸ்ருத்வா ராகவஸ்ஸஹ லக்ஷ்மணஹ விஸ்மயம் பரமம் கத்வா விஸ்வாமித்ரமிதமப்ரவீத். ராம லக்ஷ்மணர்கள் இந்த புண்ணிய சரித்திரத்தைக் கேட்டு, மகரிஷே, தாங்கள் சொன்ன சரிதம் வெகு ஆச்சரியமானது. சகரபுத்திரர்கள் சாகரத்தை வெட்டினதும், பகீரதர் கங்கையை பூமிக்குக் கொண்டு வந்ததும் வெகு அற்புதமான காரியங்கள். என்று கொண்டது. அன்றிரவு முழுவதும் இந்தக் கதையை நினைத்துக் கொண்டிருந்தார்கள். காலையில் எழுந்து நித்யகர்மங்களை முடித்து உட்கார்ந்திருக்கும் கௌசிகரிடத்தில் வந்து, சுவாமி! நாங்கள் சொன்ன கதையைப் பற்றி யோசித்துக் கொண்டிருந்த எங்கள் இரவு ஒரு க்ஷணம்போல கழிந்தது. யோசித்துக் கொண்டிருந்த எங்கள் இரவு ஒரு க்ஷணம்போல கழிந்தது. இந்தப் புண்ணிய நதியைத் தாண்டி அக்கரை போவோம். நாங்கள் இங்கே வந்திருப்பதை அறிந்து ரிஷிகள் வேண்டிய சௌகரியங்களுடன் ஓடம் தயாராயிருக்கிறது என்றார்கள். பிறகு கௌசிகரும் ராஜபுத்திரர்களும் ரிஷிகளும் கங்கையைத் தாண்டி அதற்கு உதவியாக வந்த ரிஷிகளையும் உபசரித்து அனுப்பிவிட்டு கங்கைக் கரையில் சற்று நேரம் உட்கார்ந்திருந்தார்கள். அங்கிருந்து விசாலா நகரம் காணப்பட்டது. பிறகு அவர்கள் அதை நோக்கிப் பிரயாணம் செய்தார்கள். போகும்போது ராமன் சகலமும் அறிந்தும் விஸ்வாமித்திரரை வணங்கி கைகூப்பிட்டு, இந்த விசாலையின் மகிமை எவ்விதமானது? இதில் எந்த ராஜ வம்சம் ஆண்டு வருகிறது? கேட்க விரும்புகிறேன் என்றான். அப்போது கௌசிகர் விசாலா சரித்திரத்தைச் சொல்ல ஆரம்பித்தார். இங்கே நடந்த ஓர் விருத்தாந்தத்தைச் சொல்கிறேன். இதற்குச் சம்பந்தப்பட்ட இந்திரனுடைய கதையையும் சொல்கிறேன். சென்ற கிருதயுகத்தில் நதி புத்திரர்களான தைத்தியர்கள் மகா பலவான்கள். அதிதியின் புத்திரர்களான தேவர்கள் வீர்யவான்கள், தார்மீகர்கள். ஒரு சமயத்தில் அவர்கள் பிறப்பு, இறப்பு, கீழ்த்தனம், நோய், கவலை முதலிய உபத்திரவங்கள் என்று பலத்திலும் புத்தியிலும் சௌக்கியத்திலும் நிகரத்திற்கு வழியை யோசித்து பாற்கடலைக் கடைந்து அமிர்தத்தை எடுத்துப் புசிக்க நிச்சயித்தார்கள். அதற்கு மந்தர மலையை மத்தாகவும் வாசுகி போன்ற நாகத்தைக் கயிறாகவும் உபயோகித்து ஆயிரம் வருஷங்கள் கடைந்தார்கள். வாசுகி அந்தச் சிரமத்தைத் தாங்க முடியாமல் குரூரமான விஷத்தைக் கக்கி மலைப் பாறைகளைக் கடித்தான். பிறகு ஆலகாலம் என்ற மகாவிஷம் அக்னியைப் போல ஜுவாலித்துக் கொண்டு சமுத்திரத்திலிருந்து வெளிப்பட்டு தேவர்களையும் மனிதர்களையும் லோகங்களையும் எரிக்கவாரம் பிடித்தது. அப்போது தேவர்கள் சங்கரனைச் சரணமடைந்து எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று முறையிட்டனர். பரமதார்மிகரும் மகாதார்மிகரான மகாவிஷ்ணு சங்க சக்கரத்துடன் அங்கே வந்து ருத்ரனைப் பார்த்து புன்சிரிப்புடன், தேவர்கள் சமுத்திரத்தைக் கடைந்தபோது முதல் உண்டான பாத்திரம் உம்மைச் சேரவேண்டியது. நீர் தேவர்களின் முதல்வர் ஆவதால். ஆகையால் மற்றவர்கள் தாங்கள் செய்யும் பூஜையின்றி இதை எண்ணி இந்த எண்ணி இந்த விஷத்தை புசிக்க இந்த விஷத்தை புசிக்க வேண்டும் என்று சொல்லி மறைந்தார்கள். விஷத்தை தேவர்கள் பயந்து நடுங்குவதைக் கண்டு விஷ்ணுவின் வார்த்தையை அங்கீகரித்த ஹாலாஹலனின் கோரமான விஷத்தை பரமசிவன் புசித்தார். பிறகு தேவர்கள் பாற்கடலைக் கடைந்தார்கள். மந்தரகிரி பாதாளத்தில் அமிர்தம் போயிற்று. தேவகணங்கள் மறுபடியும் விஷ்ணுவை சரணமடைந்து சகல பிரார்த்தனைகளுக்கும் தாங்களே கதி. தேவர்கள் தங்களுக்கு விசேஷ பரித்த இந்த மலையைத் தூக்கி நிறுத்தி எங்கள் ரக்ஷிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். அதைக் கேட்டு கேசவன் ஆமையின் ரூபத்தை அடைந்து மந்தரகிரி என்னும் தன் முதுகில் தாங்கி சமுத்திரத்தில் இருந்தார். அதன் நுனியை அசையாமல் கைகளால் பிடித்துக் கொண்டார். தேவர்களின் நடுவிலிருந்து கடைந்தார். ஆயிரம் வருஷங்களுக்குப் பின்பு தண்டகமண்டலத்துடன் கூடிய தன்வந்திரி பகவானும் சௌந்தர்ய நதிகளான அப்சரஸ்களும் அங்கிருந்து வெளிப்பட்டார்கள். அப்ச ஜலங்களிலிருந்து கடையப்பட்ட க்ஷாரமான பதார்த்தமாகையால் அந்த ஸ்திரீகள் அப்சரஸ்களென்று பெயர். அவர்கள் அறுபது கோடி. அவர்களின் வேலைக்காரர் அவர்கள் வேலைக்காரர்களுக்குக் கணக்கில்லை. தேவர்களும் தானவர்களும் தானவர்களும் அவர்களை மணஞ்செய்யவில்லை. அவர்களும் கணவர்களைத் தேடவில்லை. ஆகையால் எல்லோரும் பொது ஸ்திரீகளாகவும் ஸ்திரீகளாகவும் பிறகு வருணனுடைய பெண் பெண்ணான வாருணியுண்டாலும் தனக்கு ஒரு பர்த்தாவைத் தேடினாள். தைத்தியர் அவளை ஒப்புக் கொள்ளவில்லை. நதியின் புத்திரர்களான தேவர்கள் அவளை அங்கீகரித்தார்கள். சௌரா என்று அவளை ஒப்புக் கொள்ளாத தைத்தியர்கள் அசுரர்களென்றும் அங்கீகரித்த தேவர்கள் சௌரர்களென்றும் பெயர் வந்தது. அவளை அடைந்ததால் தேவர்கள் மிகவும் சந்தோஷித்தார்கள். பிறகு உச்சைஸ்ரவஸ் என்னும் குதிரையை கௌஸ்துபமென்றும் மணியும் அமிர்தமும் உண்டாயினது. அப்பொழுது அதற்காக தேவாசுரர்களுக்குக் கோர யுத்தம் நடந்தது. மூன்று மூன்றுலேர்களும் பயத்தால் மெய் மறந்தனர். இரண்டு பக்கத்திலும் எண்ணிறந்தவர்கள் அழிந்தார்கள். தைத்தியர்களும் ராக்ஷசர்களும் வர வர பலம் அதிகமாய் தேவர்களைக் கூட்டம் கூட்டமாய்க் கொல்ல ஆரம்பித்தார்கள். அப்போது மகாவிஷ்ணு ஆச்சரியமான சக்தியால் எல்லோரையும் மோக்ஷிக்கச் செய்து அந்த அமிர்தத்தை எடுத்துக் கொண்டு போயினார். அழிவற்ற புருஷோத்தமனை எதிர்த்துச் சண்டை செய்த அசுரர்கள் திவ்யாயுதங்களால் தூளானார்கள். அவரைச் சரணமடைந்த தேவர்கள் அவருடைய கிருபையாலும் அமிர்த பானத்தாலும் பலம், வீரியம், உற்சாகம் வளர்ந்தது. தைத்யர்களைக் கூட்டங் கூட்டமாய்க் கொன்று தங்களுடைய ராஜ்யத்தை அடைந்து சந்தோஷமாய் அரசு புரிந்தார்கள். நிஹத்ய நிதிபுத்ராம்ஸ்து ராஜ்யம் விப்ராப்ய புரந்தரஹ. சசாச முதிதோ லோகான் சர்க்ஷசங்கங்கான் சசாரனுன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.